எண்ணூரில் அமோனியா வாயு கசிவு ஏற்பட்ட தொழிற்சாலையை நிரந்தரமாக மூடக்கோரி போராட்டத்தில் ஈடுபட்ட மீனவ மக்கள் அங்கு வந்த திமுக எம்எல்ஏவை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சென்னை எண்ணூரில் செயல்பட்டு வரும் உரம் தயாரிக்கும் கோரமண்டல் தொழிற்சாலையில் அம்மோனியா குழாயில் வாயு கசிந்ததால் அதை சுவாசித்த மீனவ மக்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதனை கண்டித்து ஆலையை நிரந்தரமாக மூடக்கோரி மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு வந்த விடியா திமுகவின் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனத்தை முற்றுகையிட்டு மீனவ மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
ஹாஸ்பிட்டல் இவ்வளவு பேர் இருக்காங்க, அதெல்லாம் என்னன்னு கேள்றா.
இதனிடையே அமோனியா வாயு கசிவால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மக்கள் சம்பந்தப்பட்ட நிறுவனத்தை விடியா திமுக அரசு உடனே மூட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர்.
ஒரே தீஞ்ச வாசனை, அந்த புகை அப்படியே சரின்னுட்டு இங்கே வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்தாங்க. உடம்பு கொஞ்சத்துக்கு சுமாராக இருக்குது. வயசானவங்களுக்கு எதனா ஆகிட்டா என்ன எப்பா இந்த மாதிரி செய்கிறான்னு இந்த கம்பெனிக்காரன். எல்லாம் அவன் இருக்கணும், இல்லை கட்டி ஊரை காலி பண்ணி எங்களுக்கு எங்கன்னா கட்டி கொடுக்கணும்.